நடுவர் அவர்களே, அன்னைக்கு இல்லை, நாங்க வந்து கல்யாணம் பண்ண வேண்டாம்லாம் நாங்க சொல்லல. நாங்க கல்யாணத்துக்கு எதிரி அல்ல. கல்யாணம் பண்ணா சுதந்திரம் பறிபோகுதுன்னு தான் நாங்க சொல்றோம்.
ஓஹோ,
நடுவர் அவர்களே, குடும்பத்துல சண்டை வராது இருக்கிறதுக்கு நான் ஒரு நல்ல ஐடியா சொல்லி கொடுத்தேன்.
சொல்லியா?
1000 பிரச்சனை வராது இருக்கு. வட்டல்ல சாப்பாட்டை போட்டு எந்த பொம்பளை அவன் பிறந்தெடுத்த பெருமைய புகுந்த வீட்டுல பேசாம இருக்கிறாளோ அந்த குடும்பம் 100 வருஷம் முளைச்சாலும் அந்த குடும்பத்துல சண்டை வராதுங்க. ஒப்பட வீட்டுல 20 வருஷம் தான் இருக்கிறேன், மீதி 80 வருஷம் புருஷன் கூட தான் இருக்கிறேன். ஒரு நாள் ஒரு பொழுது ஏன் மாமா மதுரை வீரன் சொல்றாளா? சொல்ல மாட்டேன். எங்க அப்ப எங்க அண்ணன், எங்க அப்ப எங்க அண்ணன் எதுக்கு நினைக்கிறவனே வட்டல்ல சோத்து போட்டு போட்டு. எங்க அப்ப நடந்தா ராஜ நட. எப்படி நடப்பான் தெரியுமா அவன்? கப்பக்கால. எங்க அண்ணன் தம்பி பார்த்தா சிங்கமாட்ட பாப்பானுவோம். அவன் எப்படி பாப்பான் தெரியுமா? டோரிக்கண்ணு மேய்க்கிறது எருமை, உனக்கு என்ன பெருமைன்னு நான் கேட்கிறேன்.